ஹாய் ஆல், என்ன பண்ணுறோன்னு பார்க்குறீங்களா? பிரண்டை தாங்க. பிரண்டையை தேடி கண்டுபிடிச்சி அலைஞ்சி திரிஞ்சு கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை இப்போ நாங்கள் சுத்தம் பண்ணி நாரெல்லாம் எடுத்து பொடி அரைக்க போகிறோம். பிரண்டையோட பயன்கள் என்னென்னு தெரியுமா? பிரண்டைக்கு போன் செட்டர்னு இன்னொரு பேர் இருக்காம். முறிஞ்சு போன எலும்பையும் இது சீக்கிரமாக ஆற வைக்குன்றாங்க. மூட்டு வலி, வீக்கம் அதெல்லாம் சரி பண்ணுமா. அது இல்லாமல் வயிற்று கோளாறுன்றாங்கல்ல, அல்சர் பிரச்சனை, செரிமான பிரச்சனை, அவ்வளோ ஏங்க இது மாதவிடாய் பிரச்சனையே சரி பண்ணுதான். இதை வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது. இதை துவையலாவோ பொடியாவோ சாப்பாட்டில் கலந்து எடுத்துக்கலாம். இல்லை இட்லி பொடியாக கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னா எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தரோம். அதுவும் எல்லாரும் வாங்கக்கூடிய விலையிலேயேங்க. உங்களுக்கு வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் ஃபோன் நம்பர் இருக்குது, எங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுங்க.
நம்ம புடிச்சு அந்த வாய் போனால் தான் இங்கே.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.